வர்மம் வார்மாம் என்பது தமிழரின் பாரம்பரிய சித்த மருத்துவத்தில் மிக முக்கியமானது. இது உடலில் உள்ள உயிர் சக்தி புள்ளிகளை வைட்டல் எனர்ஜி பாயிண்ட்ஸ் அடிப்படையாக கொண்டது. வர்மம் என்பது சிகிச்சையும் அதே நேரத்தில் ஒரு போர்க்கலை முறையும் ஆகும். வர்மம் என்றால் என்ன? வர்மம் என்பது உடலின் முக்கியமான உயிர் புள்ளிகள், எனர்ஜி பாயிண்ட்ஸ் ஆகும். இந்த புள்ளிகள் நரம்புகள், இரத்த நாளங்கள், எலும்புகள் மற்றும் திசுக்களின் சந்திப்பு பகுதிகளில் உள்ளன. சரியான முறையில் அழுத்தினால் தொட்டு சிகிச்சை நோய்கள் குணமாகும். தவறான முறையில் தாக்கினால் பாதிப்புகளும் மரணத்துக்கும் காரணமாகலாம். சிகிச்சை முறையாக வர்மம். சித்த மருத்துவத்தில் வர்மம் பின்வரும் நோய்களுக்கு சிகிச்சையாக பயன்படுத்தப்படுகிறது. பக்கவாதம், பாரலிசிஸ், மூட்டு வலி, எலும்பு பிரச்சனைகள், தலைவலி, நரம்பு கோளாறுகள், உடல் சக்தி குறைபாடு, மன அழுத்தம் மற்றும் உறக்கமின்மை. சிகிச்சை முறைகள்: மிதமான அழுத்தம், நெருக்கம், தைலம் தேய்த்து சுழற்றி அழுத்துவது, மூலிகைகள் சேர்த்த சிகிச்சை, போர்களை, வர்மக்கலை. வர்மக்கலை, வர்மகலாய் என்பது எதிரியை தாக்குவதற்கான ஒரு பழமையான போர்க்கலை. உடலில் உள்ள முக்கியமான 108 வர்ம புள்ளிகளில் சிலவற்றை தாக்கினால் அவனை நிலைநிறுத்த முடியாது. சில நேரங்களில் மரணம் கூட ஏற்படலாம். இந்த கலையை மிகவும் நம்பிக்கைக்குரியவர்கள் மட்டுமே கற்றுக்கொள்வார்கள். ஆன்மீக அம்சம். வர்மம் என்பது உடலும் உள்ளமும் இணையும் ஒரு கலையாகவும் பார்க்கப்படுகிறது. இது உயிர் சக்தி, பிராணவனை இயக்கி உடலில் உள்ள நரம்புகள், நரம்பு கூழ்கள் மற்றும் உயிரணுக்களை சீரமைக்கும். சிலர் இதனை யோகா மற்றும் தியானத்துடன் இணைத்து பயிற்சி செய்கிறார்கள். வர்ம புள்ளிகள். சித்தர்கள் வர்ம புள்ளிகளை 5 வகைகளாக வகைப்படுத்தினார்கள். 1. நாடி வர்மம், நரம்பு சம்பந்தப்பட்டவை. 2. அஸ்தி வர்மம், எலும்பு பகுதியில் உள்ளவை. மாமிச வர்மம், தசைகள் சம்பந்தப்பட்டவை. 4. தோல் வர்மம், சருமத்தில் உள்ளவை. 5. உள் உறுப்புகள் தொடர்புடைய வர்மம். வர்மத்தை யார் உருவாக்கினார்? வர்மக்கலை சித்தர்கள் மூலம் உலகிற்கு வந்தது. முக்கிய சித்தர்கள் போகர், அகஸ்தியர், திருமூலர். இதற்கான நூல்கள்: அகத்திய வர்ம சூத்திரம், போகர் 7000 மருண்டு நூல்கள்.